வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்ப பதிவு முகாம்கள் ஜூன் நாலாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் அறிவித்தபடி முகாம்கள் பல இடங்களில் நடைபெறவில்லை. எப்போது முகாம்கள் நடைபெறும் என்று விசாரிக்கையில் முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளன. அதாவது தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளர்களை அதிகரிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்கள் விண்ணப்ப முகாம் நடைபெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். அமைச்சர்கள் கீதா ஜீவன் உள்ளிட்டவர்களும் இதை கூறியிருந்தனர். ஆனால் ஜூன் நாலாம் தேதி திட்டமிட்டபடி முகாம்கள் பல இடங்களில் நடைபெறவில்லை. மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டில் பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையிலும் அவர்கள் பொருளாதார ரீதியாக வலிமையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் பயனாளர்களாக இணைக்கப்பட்ட பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சுமார் ரெண்டு கோடியே முப்பது லட்சம் குடும்ப அட்டைகள் உள்ளன. தமிழக அரசு அறிவித்த பொருளாதார தகுதிகளை எட்டியவர்கள் மட்டுமே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளர்களாக இணைக்கப்படுகின்றனர். அந்த வகையில் தற்போது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் பயன்பெற்று வருகின்றனர். பொருளாதார தகுதிகளை எட்டியும் விண்ணப்பிக்காத நிராகரிக்கப்பட்ட பெண்கள் எப்போது திட்டத்தில் இணைக்கப்படுவோம் என்று கேள்வி எழுப்பி வந்தனர். தங்களது தொகுதியில் பெண்கள் எழுப்பிய கேள்விகளை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்வைத்தனர். இதைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு புதிதாக இணைக்க விண்ணப்ப பதிவு முகாம் நடைபெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். தமிழ்நாடு முழுவதும் ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெறும் என்றும் இணையாதவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பித்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. அரசு அறிவித்த ஜூன் நாலாம் தேதி பல இடங்களில் மக்கள் தங்கள் பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளிலும் இ சேவை மையங்களிலும் அணுகி மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க கோரினர். ஆனால் தங்களுக்கு இன்னும் இது தொடர்பான அறிவிப்பு வரவில்லை என்று கூறியுள்ளனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட மறு விண்ணப்ப பதிவு எப்போது நடைபெறும் என்று இ சேவை மையங்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது அரசு தரப்பிடமிருந்து இது தொடர்பாக எங்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை, ஒரு வாரம் கழித்து தொடர்பு கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டனர். தமிழக அரசு விண்ணப்ப பதிவு முகாம் தொடர்பாக விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.